அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாற்றத்திற்கெல்லாம் தயாராகி கொள்ள வேண்டும். தொழிலில் சிறிது கோபதாபப்பட்டீர்கள் என்றால் தொழில் போய்விடும், உத்தியோகம் போய்விடும், வியாபாரம் போய்விடும், படிப்பு கெட்டுவிடும். ஸோ நீங்கள் செய்யாத பழிப்பாவத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ப்ரெஷர் பாடியில் இல்லாமல் லோ பிபியோ ஐபிபியோ கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் கணவனாக இருந்தால் மனைவியிடம் தர்க்கமோ, மனைவியாக இருந்தால் கணவனிடம் தர்க்கமோ கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தேகாரோக்கியத்திலும் உடன் பழகுற விஷயத்திலும் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் சோம்பல் இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் பெரிய வெற்றியும் பெரிய சந்தோஷத்தையும் பெறுவார்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தூக்கமின்மை தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தலாம். பிள்ளைகள் விஷயத்தில் ஆனந்தம், பரமானந்தம், பேரானந்தம் ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம். அதேபோல் பெற்றோர் பெரியோருடன் இருந்த கசப்புகள், மன கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும் கண்கூடாக பார்க்கலாம். சுபகாரியத்திற்கெல்லாம் மிதுனம் இருக்கக்கூடிய வீட்டிலே நல்லது நடந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆனி மாதம் முழுவதும் தேகாரோக்கியத்திலும் வாகனத்திலும் சட்டத்திற்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வதும், சட்ட விஷயங்களிலும் அதீத கவனமாக இருப்பதும், டக்கு டக்கென்று உணர்ச்சி வசப்பட்டு தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் உடனடியாக முடிவுகளை எடுப்பது தவறாகிவிடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.